பாட்டி
தெரியாது.
ஒரே முறை போட்டியே கண்ணா இருந்தா எடுத்துக்கலாம்.
அங்கே நம்ம வந்ததும் இல்லை, பார்த்ததும் இல்லை.
சோழிக்குடியிலேயே போட போட்டுச்சு.
இரநூறுவான்னு போட்டுக்கிறோங்க.
போட மாட்டாப்பு.
ஆ
கொஞ்சம் பாருங்க, ஒரு நாலு கிலோ வாங்குவோம்.
எத்தனை கிலோ வாங்கினாலும்
இரநூறுவா
ஏன் அதே இருபது ரூபா லாபமா?
என்ன ஒரு இருபது ரூபா கம்மி பண்ண மாட்டீங்களா?
போட மாட்டாங்க.
வெளியே போனாலும் இதே ரேட்டா இல்லை கூடவா?
ஆ
வெளியே கொண்டு போனீங்கன்னா
நாங்கள் வாடகை கேட்ட தான் கொடுக்குறோம். வெளியே நாங்கள் கொண்டு வரோம் இல்லை.
கடைக்கு ஏதாவது சேல் பண்ணா வாங்கிட்டு போகலாமா உங்ககிட்ட?
ஆ வாங்கலாம். எங்கே பைய வச்சிருக்கிறா?
ஆ
ஆ பை வச்சிருக்கோம். இரநூறுவான்னு போட்டுக்கிறோங்க. இரநூறுவான்னு சொன்னாங்க அந்த மீன் வெட்டுறவங்க.
மீன் வெட்டுறவங்க இரநூறுவாயின்னு அவங்க அவங்களுக்கு என்ன தெரியும்?
மீன் வெட்டுறாங்களா அவங்க?
அவங்க வெளியூரா உங்க ஊர்?
நான் அப்படி
பையன் காட்டு.
பையங்க ஏய் இன்னும் பை வேணுமே.
நான் எதில் வாங்குறேன்னு தெரியலையே.
பை இருக்கா பாட்டி நம்மகிட்ட?
இந்த அங்கே போய் அவங்ககிட்ட வாங்கிட்டு வரணும்.
ஆ வாங்கிட்டு வா போ. ஒரு மூணு பையன் வாங்கிக்கோ வாடா.
ஒரு பையன் போட்டு
ஆ
போட்டோ நான் அள்ளி போட்டுக்கிறேன், பிரச்சனை இல்லை.
பையன் மூணு இருப்பா.
சரி ரெண்டு பையா வாங்கிட்டு வாயா.
இது காய போடணுமா? போனோடனே சாப்பிட்றலாமா?
என்ன சாப்பிடலாம்,
காய போடலாம், காய போடலாம்.
காய போட்டு வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம்.
அம்மா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன ஃபோன் தெரியல, என்ன Karuvadu.
போச்சு, எனக்கும் தெரியல. ஏய் என்ன கருவாடியா சொன்னாங்க அம்மா? நகர தானே
நகரம் சொன்னாங்க.
நகர தாப்பு
நல்லா இருக்கும்ல நகர?
நகரம் நல்லா இல்லாமல் என்ன பண்ணுது?
இல்லை
நமக்கு தெரியாது, நம்மளை அனுப்பிச்சு விட்ருக்கா, அதனால சொல்கிறோம்.
அவனுச்சுட்டுக்கா வீட்டுக்கு போனதுக்கு திட்டக்கூடாதுல, வீட்டில் உள்ளவங்க என்னத்தை முடிச்சு வாங்கிட்டு வந்திருக்கேன்னு.
ம் வீட்டுக்கு
அதுக்கு தான் இங்கே பாட்டி பிடிச்சி தட்டா வேணும்.
இங்க இருந்து நான் வந்து காலார்வேலு. காலார்வேல் தெரியுமா?
சரி.
ஆ அந்த ஊர்ல இருந்து வந்திருக்கேன். இங்க இருந்து ரேட்டு கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
வாங்க காடாவிலேருந்து வந்திருக்காப்புல. நாங்கள் உள்ளூர்னால கூட்டிகிட்டு வந்தோம் கை காட்டி. வாங்க பாட்டிட்டு கொட்டை இருக்கு.
நூறுரூவா சூட சூட நூறுரூவா தானே?
உப்பு இல்லாத கருவாடா இருக்கணும்.
சூட எவ்வளோ?
சூடையும் நூறுரூவா தான் போட்டாச்சு.
சூட நூறுரூவாயா?
ம்
சூடா இது?
என்ன அதுதான்
சொல்லுங்க பார்த்து,
ஆமாம், சூடை நூற்றி இருபது ரூபா விற்றது, நூறுரூவா தான்
ஆ
வித்தது
போ நூறு சொல்கிறேன் நான்.
கம்மியா சொல்லுங்க.
பார்த்து சொல்லுங்க நீங்க.
ஒரே படம் போட்டுறது பாட்டி.
இது என்னது? இது என்ன கருவாடா?
அது அதுதான் சூட.
இது இதானாச்சு. அப்போ இதை எடுப்போம்.
ம் இது நல்லா இருக்கும் பொரிக்க. அப்படியே திங்க நம்மளோட நல்லா இருக்கும்.
ஆ அப்புறம் என்ன?
முன்னொருத்தீங்க இது உப்பு இருக்காதுல சூடு
எது உப்புலாம் பதமாக தான் வச்சிருப்போம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
உப்புலாம் இருக்காதுல.
உப்பு அதிகமாக இருக்குது.
எது உப்பு கம்மியா இருக்கு நல்லா இருக்கும் அதை சொல்லுங்க.
ம் கருவாடுக்கு உப்பு அதிகமாக இருக்காது. இப்போ
ரைட்டு.
சரி அப்புறம் என்ன, இதே போட்டுக்கிறோம்.
இதில்
இது ஒரு கிலோ போடுங்க. உனக்குடா.
சூடை தானே இது? ம், இது எனக்கு சூடை ஒரு கிலோ போடுங்க.
அதான் எப்படி இருக்குது கூட தாண்டி போடுறாங்க பாட்டி.
ம்,
ம், இதுக்கு மேலே என்ன வேற எங்க எதுல
ம் நல்லா பாட்டியை பாருங்க, நல்லா வெயிட்லாம் உங்களை ஒன்றுக்கு ஒன்றே கிலோ போடுறாங்க.
கூட தான் போறோம்னு சொல்றீங்க உங்களை.
வீடியோ வீடியோ அது வீடியோ.
வீடியோ உங்களை வந்து
கூட கூட நல்லா
சும்மா விளையாட்டுக்கு தான்.
ஓ அப்படி சொல்றீங்களோ?
அப்படியா?
ம் யாராவது மக்களே வந்தால் இந்த பாட்டியை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க.
சரி சரி.
இந்த கடை
இந்த கடை உங்கள் கடை பேர் என்ன பாட்டி?
பேர் சொல்லுங்க.
மிர்ச்சி ஜபான் ஜபான் கடை.
மிர்ச்சியா? ஜப்பான். ஜப்பான் கடை,
சின்ன சின்ன பொண்ணு.
இன்னொரு ஒன்று இதில் போடுங்க.
சின்ன பொண்ணு அப்படின்னு வந்து கேளுங்க மக்களே.
நகரையும் ஒரு கிலோ சூடையும், சரி ஒரு கிலோ சூடையும் வாங்கியிருக்கு.
ம் சரி. ம்
இது எப்படி இது எப்படி பாட்டி?
கீழியா?
எது?
இது கீழியா?
ஆ சரி.
நல்லா இருக்குமா பொரிக்க?
அறுபது ரூபா.
ம்,
அதான் இருக்கும்.
அறுபது.
அறுபது ரூபாயா?
ம்.
பொரிக்கிறதுக்கு நல்லா இருக்குமா?
பொரிக்கலாம், குழம்பு வைக்கலாம்.
குழம்பு போட்டு மணமா ரெண்டு கருவாடை போட்டு வச்சா
சதா நல்லா தான் இருக்கு. என்ன
ம்
வணக்கம்.
சதா நல்லா தான் இருக்கு.
சரி, இதில் ஒரு கிலோ ஒரு கிலோ போடு.
இதில் ஒரு கிலோ ஒரு கிலோ போடுங்க நமக்கு. கணக்கு பண்ணிக்க மாட்டில்.
இல்லை நம்மளே கணக்கு பண்ணி சொல்லுவோம்.
வேணா அப்புறம் வாங்கிக்கலாம். இப்போ இதை வச்சு குழம்பு வைக்க முடியும்.
இல்லை இல்லை, ஒரு வாக்கில் வாங்கிட்டு போகிறது தானே இது.
இது என்ன கெட்டு போக போதா? இல்லை இல்லை
அது போகாது.
மொத்தம் உனக்கு எவ்வளோ?
இதில் வந்துட்டு மூணு கிலோ நகரையும் ஒரு கிலோ சூடையும் ஒரு கிலோ கிளியும் மொத்தம் எழுநூற்றி அறுபது.
ம்
ஏன் பாட்டி? இதில் வந்துட்டு ஒரு கிலோ நகரையும் ஒரு கிலோ க சூடையும் ஒரு கிலோ
ஒரு கிலோ அது
கீழி
கிளி கிளி மீனும் அது முந்நூற்றி
அறுபது.
முந்நூற்றி அறுபது.
முந்நூற்றி அறுபது. ரைட்டு. ம் ம்
இங்கே எழுநூற்றி அறுபது.
ம்,
ம் அவ்வளோ.
சரி
ஆயிரத்தி நூற்றி
ஆயிரத்தி மொத்தம் எவ்வளோ பாட்டி?
ஆயிரத்தி நூற்றி அறுபது.
ம் கணக்கு பார்த்தீங்களா பாட்டியை?
சரி
ம் வாங்க, சில்லறை வாங்கி தரேன்.
சரி.
ம் சரி. ம் எடுத்துக்க போகலாம், கிளம்போம். அவ்வளோதான் மக்களே, மூட்டையை முடிச்ச கட்டிட்டு கிளம்பி போய்க்கிட்டே இருக்கிறான்.
ஒரு க சாக்கு எடுத்து வந்துருக்கலாம். சாக்கு எடுத்து வந்துருக்கலாம். ஒரு சாக்கு
சாக்கா? சரி, டிக்கிக்குள்ளே வைக்க முடியாதா?
உள்ள எல்லாத்தையும் ஒரே கவரில் வச்சு கொண்டு வரது. எத்தனை பெருக்கிக்கல?
பாருங்க வல்லரசு பாருங்க, லவுக்கு நல்லி தூக்கி பாருங்க, திருட்டுறான் பாருங்க மக்களே.
தவறானது கேவலம்.
தவறான செயல்பட்டு மக்களே.
ஐம்பது ரூபாய்க்கு
வா எடுத்துடா. ஏய் ஃபோன் அடிக்குதியா? ஆ ஏய் சில்லற ஒரு ரூபா அந்த பாட்டிக்கு வச்சு கொடுத்துருவா. போடு.
எப்படி
ம் கொடுத்துரு.
இருபது ரூபா கொடுத்தா தான் நினச்சிக்கிறேன். நாற்பது ரூபா கொடுத்தாலே வாங்கி டீ செலவுக்காக வச்சுக்கிறாங்க.
சரி இந்த ஆமாம் நாற்பது ரூபாய் கொடு.
டீ செலவு கொடுத்தா டீ செலவு வச்சுக்கிறாங்க.
இரநூறுவா மட்டும் வச்சுட்டு சும்மா இரநூறு நாற்பது ரூபா வச்சு காசு எடுத்துக்க.
டீ செலவு பாலா டீ செலவுக்கு வச்சுக்கிறேன்.
வச்சுக்கோங்க பாட்டி.
செருப்பு வேணாமா?
அவர் போட்டாப்புல அவங்க அண்ணன்
நான் என் செருப்பை கலட்டவே இல்லையா?
நெத்திலி ஒரு அரை கிலோவா வாங்கிட்டு போனீங்க கேட்டாங்கன்னு வீட்டில்.
எங்கடா போகிறது எனக்கு தெரியவா? வேணா பிடிப்போம், பிடிச்சி காயப்படும்.
என்ன பண்ணணும்னா சாக்கு ஒன்று கொண்டு வந்துருக்கணும்.
விக்கி ஓப்பன் பண்ண.
இப்போ பாட்டி சாக்கு வாங்கிருக்கேன், நாற்பது ரூபா கொடுத்துட்டு.
ஆ சாக்கு? ஆமாடா, சாக்கு வாங்கிருக்கலாம்டா. ஏ இதுக்கு ஹெல்மெட் எல்லாம் தேவையா உனக்கு? ட்ரிபிள்ஸில் வர்றதே தப்பு. எனக்கு ஹெல்மெட் வேறு உள்ளே வச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
ட்ரிபிள்ஸ் வர்றது ஹெல்மெட் போடணும்ல.
ஹெல்மெட்டை தூக்கி முன்னாடி வச்சுக்க. இந்த அவன் சேஃப்டி பண்ணிட்டான் பாரு நீட்டா. ஆ ஆமாடா,
கிடக்கட்டு விடு.
இந்த சட்டை நாஸ்தியா போயிருமா? Karuvadu சட்டை
போட்டுக்க சட்டையா. அப்புறம் என்ன, இது உள்ளதை அமைக்கி கொட்டிராமையா. ம் மூடி
மூட முடியுமா?
ம் மூடி Karuvadu தான் மீன்.
மூடி. ஏய் சரியானது.
ஏய்
மூடிச்சிருங்க.
மக்களை யாரும் எடுத்துட்டு போயிடாம நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
இது நல்ல சட்டை.
ம் ஆஃப் பண்ணிடு. சாவி வேணாமா? இந்தா ஃபோன் வச்சிரு.
இது மழை இறங்கிருச்சு மக்களே.
இதில் போட்டு
வடகிழக்குல மேலத்தை பாருங்க.
இதில் போட்டுக்கப்போ.
சத்த நேரம் இருந்தால் தூரல் வந்துவிடும்.
எதையாவது சும்மா சொல்லுவாப்புல.
ஏதாவது சும்மா சொல்லுவாப்புல. நடக்கும் போது என்னை திட்டக்கூடாது.
ம்
வா இப்படியே வாங்க மக்களே. வந்ததுக்கு அலையே அடிக்காத ஒரு அற்புத கடலை பார்க்க போகிறோம்.
மீன் வாங்கணும்னே நூறுரூவாய்க்கு.
மீன் வாங்கணுமா?
ஐயா அப்பா
ஆமாம்
டேய்
சும்மா இருடா.
ஆமாம், தொண்டிக்கலானே போகிறோம். மீன் வாங்கிட்டு போகிறோம் நூறுரூவாய்க்கு. கவர் மீன்.
தொண்டியில் இருக்குமா?
கம்மியா இருக்குல்ல.
நூறுரூவாய்க்கு எந்த ஊரில் மீன் இருக்கு உனக்கு?
இல்ல இல்ல அந்த நூறு எக்ஸ்ட்ரா தருங்க. அது கூட எனக்கு பெட்ரோல் பண்ண
நான் வந்து மூணு நாள் பெட்ரோல் பண்ண ஊற்றிட்டு இருக்கேன்.
இது எப்படி ஆழமா இல்லை எப்படா?
ஓடி இருக்கல.
ஆழமா இல்லை எப்படி?
ஆ செம்மான
தண்ணியை பாருங்க மக்களே. அடடடடடடா.
ஆ சேத்து கடல்
சேத்து கடல்னா சேரா இருக்கிறனால சேத்து கடல்.
சகதி. ம் அதனால தான் மீன் எல்லாமே மீன் எல்லாம்.
தண்ணியா இதுதான் மக்களே இருக்கிறதுலே இந்த ஊர்லயே பெரிய அலை. இந்த அலை பார்த்துக்குங்க, சரியா இருக்கா? நல்ல குளியல் ஒன்று போட்டுக்கிட்டு இருக்காங்க இங்க.
இதமான சூழ்நிலை நிலவுகின்றது.
அடே அப்பா, இந்த
யாரு?
முக்கிளிப்பான்
ஆ?
முக்குளிப்பான் எங்கடா முங்குனத ஆளக்கானா
எங்க
அங்க போயிடுச்சு.
எங்க?
கடல் மீன்கள்லாம் கோவம் வந்துருக்காரு.
ம் நல்லா பெரிய அலையா வருது.
ம்
தள்ளு வருவார்.
ஆ ஜிம்மி நல்லா இருக்கியா?
இது திட்டு விட்டா சின்னதாக போட்டு விடு தயவு.
நீங்க போட் ரெடி பண்ணிட்டு இருக்கா. அவ்வளோதான் மக்களே, கிளம்பியாச்சு. கிளம்புவோம்.
அது கூட தெரியல.
இந்த ஊரை நல்லா பார்த்துக்குங்க. வந்தீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க.
வெயிட் வந்து ஒரு கிலோ
சரி வண்டி எடு, வண்டி எடு, கிளம்புவோம்யா.
ஒரு கிலோ ஒன்னே கால் கிலோ போட்டாங்க.
ஆமாம், வெயிட்டு கூட தான் போட்டா.
போடும்போது வெயிட்டு
போய் இதில் அவளுக்கு அப்படியே அது அப்படியே
மக்களே வண்டியை எடுத்துட்டு போலான்னு பார்த்தேன். சகனத்தை பாருங்க, உடச்சு விட்டீங்க போங்க.
சுத்தமாக காத்து இல்லாமல் இருக்கையா? கொஞ்சம் நாள் இல்லாம டீப்பா.
காத்துல பஞ்சரியா பஞ்சரு.
டீ பிளஸ் தானே முண்டா. இது ஏற்கனவே ஆகாத ரயிர் நான் மூணு பேரை விட்டுற போறது.
பஸ்ஸில் வாங்க.
வண்டியில பஸ்ஸில் வரவா? யார்ட்டையா காற்று இது இருக்கான்னு சொல்கிற பம்பு பம்பு இந்த மாதிரி கேட்பமா?
ம்
அப்போ பம்பு எதுவும் இருக்கா? பம்பு பம்பு
காத்திருக்கிறீங்க. இங்கே எதுவும் கடை இருக்கா? அங்கண்ணே ஊர் ரோட்ல அங்கே போகணும், கோயில் போகணும். ஊர் தான் போகணுமா?
ஆத்தாடி,
செத்து இந்த வண்டி உருட்டிக்கிறே முடியாது தெரியுமா? காற்றுலாட்டா டி ப்ளஸ் தான்.
டியூப்லெஸ்ஸா என்னது? டீப்பா?
டீ ப்ளஸ்னால் ஓட்டலாம்.
ஓ அப்படி தானே நான் எத்தனை வாரம் ஓட்டிருக்கேன் தெரியுமா?
ஒரு ஆள் மட்டும் எடுத்துகிட்டு போ, ஒரு ஆள் மட்டும் ஓட்டிட்டு போ.
எடுத்துகிட்டு போய் போ, நான் அப்படியே வர்றேன்.
போ போயா, அப்படியே வாக்கிங்கில் வர்றான்.
நான் சொன்னது வந்து ஆகணுங்க. காலேஜ் முதல்ல போகாத தெரியுமா, வண்டி ஆடும்.
வேற என்ன ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி போ.
என்ன முண்டையாக இருக்க நீ?
அட்ஜஸ்ட் பண்ண எத்தனை மணிக்கு? ஒம்பது மணிக்கு ஒரு வாட்டம் வந்தேன்.
போ போ.
ரைடர் பாலா
புழுதி பறக்கும் பாரு.
வந்ததுக்கு நடந்து போகட்ட. எங்க இருக்குடா கடை?
இங்கே போகணும், இங்கே இருந்து அங்கே போகணும், பஸ் ஸ்டாண்டு.
அப்புறம் கடை டீ காசு வேற வாங்கிட்டு போயிட்டாப்லடா அவரு. சில்லறை வச்சிருக்கியா? கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது கேளு, குடி.
கூலிங் ஜூஸ் இருக்கானே, பத்து ரூபா ஜூஸு ரெண்டு கொடுங்க. ஆரஞ்சில்
பன்னீர் இருக்கா? ஆ, ஒரு பன்னீர் ஒன்று கொடுங்க.
கொடுங்க. ஒரு கருப்பு கலர் ஒன்று, பன்னீர் ஒன்று, கருப்பு கலர். அவ்வளோதான்.
பாட்டில் இல்லையா? கண்ணாடி பாட்டிலு. ஆ, கண்ணாடி பாட்டிலில் கொடுங்க.
கண்ணாடி பாட்டில் கொடுங்க.
சாப்பிட போகிறவங்க இங்கே எடுத்து போகிறாங்க.
ஆ
சாப்பிட போகிறவங்க எடுத்து போகிறாங்களா?
ஏ சாப்பிடுறேன்.
ஆ,
சாப்பிடாது.
சாப்பிடாத, குடிக்க சும்மா இருக்கட்டும்.
என்ன உட்காருங்க,
ஏன்னா
கருப்பு கலர் எதுவும் கொடுங்க.
இங்கே உட்காருங்க,
தார் ரெண்டு இருக்கு.
ம்
வால்யூம்
இங்கே இந்த கல் குத்து பஞ்சராக இருக்குமாடா.
தெரியல என்ன டப்புன்னு ஆயிடுச்சு.
ம்,
அதில் உட்காந்து சாப்பிடுங்க. ரோட்டு மாற்று கருவாடுக்கு ஆள் இல்லை.
எவ்வளோ எவ்வளோ போ?
அப்படியே ரெஸ்ட்டுக்கு பன்னீர் குடிக்கிறோம். கருப்பி
இதான் கருப்பு.
மக்களே, அப்படியே இது பண்ணிட்டு அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். பாலா எப்போ பஞ்சர் பார்த்துட்டு வர, நாங்கள் எப்போ ஊருக்கு போக. பாலா பஞ்சர் பார்க்க போனனால சும்மா அது வேறு டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஒன்று மிஸ்ஸு. ஐயோ ஐயோ, வேஸ்ட் பண்ணிட்டேனே. அடுத்து ரெண்டாவது கல்லு.
ரெண்டு பீஸ் தான் போடுவோம். லாஸ்ட் ஆ பின்னர் வந்து நான் தான். அவ்வளோதான் மக்களே, கிளம்பிட்டோம். கல்லெறிதல் போட்டி முடிஞ்சுச்சு. வண்டியில் ஏறி உட்காந்தாச்சு. சோழியக்குடியை விட்டு கிளம்பியாச்சு. அவ்வளோதான்.
கெடு கொடுத்துருக்காங்க மக்களே. என் வண்டிக்கு பஞ்சர் ஆகி போச்சு. இன்னும் த்ரீ டேஸ்ல டயர் மாத்தலைன்னா உங்க வண்டிக்கு வேட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க.